kamarajar மது விற்பனை செய்து அரசை நடத்தவில்லை, இலவசங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றவில்லை, குடும்ப வாரிசுகளுக்கு பதவி கொடுக்கவில்லை என்று திமுகவை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சீண்டியுள்ளார். கல்வி கண் திறந்த காமராஜர் காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர்களில் ஒருவரான டாக்டர் வரதராஜுலு நாயுடு அறிமுகத்தால் 1919ஆம் ஆண்டு முதல் பல்வேறு சுதந்திர போராட்டங்களில் கலந்து கொண்டார். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று சிறைக்கும் சென்றார். தொடர்ந்து அரசியல் பணிகளில் ஈடுபட்டும் வந்தார். இந்நிலையில்தான் 1936ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செயலாளராகவும் 37 மற்றும் 1946ஆம் ஆண்டுகளில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினராகவும் மேலும் வளர்ந்து அப்படி தமிழகத்தின் முதலமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். மேலும் இவருடைய ஆட்சி காலத்தில் மக்களுக்கு பலவிதமான நலத்திட்டங்களையும் செய்து உள்ளார் என்றும் இன்றளவும் அவருடைய ஆட்சியை பற்றி மக்கள் பேசாத நாட்களே இல்லை. தமிழகத்தின் முக்கிய அணைகளை கட்டியதோடு 33,000 நீர்நிலைகளை சீரமைத்து வேளாண் செழிக்க வழி செய்த பெருந்தகை. 18க்கும் மேற்பட்ட மிக பெரும் பொதுத்துறை நிறுவனங்களை தொடங்கி தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர். நாட்டு மக்கள் நலன் ஒன்றே குறிக்கோளாக கொண்ட இத்தனை சாதனைகள் செய்த ஆட்சியில் ஒரு துளி மது கூட இல்லை. மது விற்று அரசையும் நடத்தவில்லை, இலவசம் கொடுத்து மக்களையும் ஏமாற்றவில்லை. நாட்டின் விடுதலை 8 ஆண்டு சிறை ஈகம் புரிந்தவர் காமராஜர். 15 ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர், 14 ஆண்டு தமிழக காங்கிரஸ் தலைவர், 9 ஆண்டு தமிழக முதல்வர், 8 ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர், 3 ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர், 2 பிரதமர்களை உருவாக்கிய ஒற்றை தலைவர். எத்தனை பதவிகள் வகித்தாலும் ஒற்றை ஊழல் முறைகேடு புகார் இல்லை, கோடி கோடியாக சொத்து சேர்க்கவில்லை, குடும்ப வாரிசுகளுக்கு பதவி கொடுக்கவில்லை. உண்மையும் நேர்மையான ஒப்பற்ற தூய ஆட்சி தந்து தமிழகத்தினை முன்னேற்றிய தனி பெருந்தலைவரின் ஆட்சி காலத்தில் நாங்கள் வாழவில்லையே என்ற ஏக்கம் நெஞ்சில் நிழலாடுகிறது என்றும், அரசியல் தூய்மைக்கு அப்பழுகமற்ற பொது வாழ்விற்கு வரைவிலக்கணமாய் தன்னலம் கருதாது வாழ்ந்த தன்னிகரற்ற தலைவனை தமிழகம் தோற்கடித்த பிறகுதான் தடுமாறி போனது, தனம் மாறி போனது என்று சீமான் அவர்கள் கடுமையாக விமர்சனமும் செய்து பேசியுள்ளார். காமராஜர் அவர்களுடைய புகழை மேலும் மேலும் சொல்லிக்கொண்டே போகலாம் அப்படின்னு பேசியுள்ளார். இவர் மறைமுகமாக திமுகவை தாக்கி பேசுகிறார் என்று பலரும் விமர்சனமும் செய்து வராங்க. இன்று வரை அவ்வரலாற்று பிழையிலிருந்து மீள முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. காமராஜர் நினைவை போற்றுகிற இந்நாளில் வழி வழியே வருகிற மானத்தமிழ் பிள்ளைகளாகிய நாம் அவரை போன்றே நேர்மையாகவும் எளிமையாகவும் உண்மையாகவும் நின்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொண்டாற்றுவோம் என்கின்ற உறுதி ஏற்போம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.